அல்லாவுடைய துல்லா அல்லிஸ்லாம் உடைய அன்பை நான் எங்கே கொண்டு போய் வைக்கிறது எதா சொல்கிறது அஸ் சூஸ் அல்லிஸ்லாம் ஒரு முறை தொழுகையில் அழுகிறாங்க நிறவுடைய நிறத்தில் சொல்கிறாங்க இப்ராஹிமுடைய இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய அந்த விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க எல்லா யாரை என்னை பின்பற்றினாங்களோ அவங்க மட்டும் தான் என்னை சார்ந்தவர்கள் என்னை பின்பற்றாதவர்கள் என்னை சார்ந்தவர்கள் இல்லைன்னு சொல்லி அழுகிறாங்க ரெண்டு வசனத்தை குரானுடைய வசனத்தை ஓடி ஓதி அல்லா ஜிப்ரில் அனுப்புகிறா ஜிப்ரில் அலிஸ்லாம் வர்றாங்க அல்லா கேட்க சொல்லலாம் ஜிபிரிலே கேள் அவர் ஏன் எழுகிறாருன்னு சொல்லி ஜிபிரல் வந்து கேட்குறாங்க சொல்லலாட்டே யார் சொல்லா ஏழு எழுகுறிங்க அப்புறம் சுல்லசி அல்லிஸ்லம் சொல்கிறாங்க யார் இதை கேட்க சொன்னானோ அவனுக்கு தெரியும் நான் அழுகிறேன்னு சொல்லிங்கிறாங்க ஸோ ஹாலல்லாம் என்ன ஒரு நேசம் பாருங்கள் அந்த ரெண்டு பேருக்கும் ஜிபிரல் இஸ்லாம் கொண்டு போய் சொல்கிறாங்க ஏ அல்லாஹ் நான் கேட்டேன் அல்லா அவர் சொல்கிறாரு நீ உனக்கு தெரியும்னு சொல்லி நீ தானே கேட்க சொன்ன உனக்கு தெரியும்னு சொல்லி அப்போ சொல்கிற அல்லா சொல்கிறான் ஜிபிரிலே எனக்கு தெரியும் அவர் ஏ ஏன் அழுகிறார்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள் அவருடைய உம்மத்தை நான் பொருந்திக்கொள்வேன் அந்த உம்மத்துக்கு நான் அளிக்கக்கூடிய தீர்ப்புடைய விஷயத்துல ஃபலனசு உக் அவர் கவ க அவரை நான் கவலை அடைய செய்ய மாட்டேன் அப்படிங்கிறார் வேலை அழைகுல்ல இந்த இந்த இதை விட சொல்லாவுடைய நேசத்தை நான் இங்கே போட்டு கொண்டு போய் சொல்கிறது